பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். ஒரு ஆணின் ஜாதகம் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த ஜாதகத்தோட கேள்வி என்று பார்க்கும்போது, திருமணம் எப்பொழுது நடக்கும், எந்த காலகட்டம், நடைபெறும் காலம். ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு வயசு என்று பார்க்கும்போது 33 வயசு நடப்பு. அப்போ 33 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை, இதுக்கு என்ன காரணம், கிரக ரீதியாக என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்த கேள்வியாக இந்த ஜாதகத்தோட தந்தையாரோட உடல்நிலை எப்படி இருக்கும், ஏன்னா உடல்நிலை சரியில்லை, அவருக்கு வந்து எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இரண்டு கேள்விகள். அப்போ நம் பராசர மணிமன்றத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகம் வருதுனாவே அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் பதிவிடக்கூடிய அனைத்து ஜோதிடர்களும் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஜாதகரை பார்க்கறதில்ல, அந்த ஜாதகர் யார் என்று தெரியாது, ஜாதகத்துக்கு உண்டான ஒரு ஆய்வு ஆராய்ச்சி அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு பிரதிபலன் கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ அந்த ஜாதகத்துக்கு இந்த பலன் 100% அவரே போய் சேரும் என்பதுதான் உண்மையான ஒரு நிகழ்பாடு என்ற ஒரு நிலைப்பாடு நமக்கு உணர்த்துகிறதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா நிறைய ஜாதகம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்குது அப்படின்றதுக்காக. அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு பார்க்கும்போது 15/6/1992 திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கார், 10:10. அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு தன்மையை நாம் பார்க்கும்போது, இந்த ஜாதகர் பிறந்தது கடக லக்கினத்தில். கடக லக்கினம், ராசி என்று பார்க்கும்போது தனுசு ராசி, மூல நட்சத்திரம், 7ஆம் இடத்துல சனி. இப்போ நம்ம பராசர மணிமன்றத்தை பொறுத்தவரை 7இல் சனி இருந்தால் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், அதாவது 7இல் சனி இருந்தால் அந்த ஜாதகத்தோட உடன் பிறந்தவர்கள் முதல் திருமணம் பண்ணுவார்கள் என்ற ஒரு கருத்தை இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிட்டிருந்தேன். அதற் சார்ந்து வந்த ஒரு ஜாதகம், இந்த ஜாதகர் கடக லக்கினம், 7இல் சனி ஆட்சி பெற்றிருக்கார், சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வக்கரம், செவ்வாயோட சாரம், அது 5க்கும் 10 கூடிய. ஏன்னா இந்த கடக லக்கினத்துக்கு யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு கிரகத்தோட சாரத்தை பெற்று அந்த அந்த நட்சத்திரநாதனும் ஆட்சி பெற்றிருக்காரு, பாவமும் ஆட்சி பெற்றிருக்கு, ஆனால் வக்கரம். அப்போ 7ஆம் இடத்துல சனி இருந்தால் நான் என்ன சொல்லியிருந்தேன், முதல்ல உடன் பிறந்த சகோதரன் சகோதரி யார் இருந்தாலும் திருமணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்லியிருந்தேன். அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு நமக்கு வந்ததே, இந்த ஜாதகரோட உடன் பிறந்த சகோதரி வேற ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க, வேற ஒரு இனத்துக்காரங்களை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு மன கஷ்டமும் மன வேதனையும் இந்த ஜாதகத்துக்கு அது வந்துச்சு என்ற ஒரு நிலைப்பாடும், நம் அந்த ஜாதகத்தை சனி பகவானை பற்றி பேசுறதுனால அந்த சனி பகவானோட உண்மை நிலைப்பாடை இந்த பிரபஞ்சம் நமக்கு எடுத்து கொடுக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏன் திருமணம் லேட்? ஏன்னா ஒரு திருமணம் இடம் என்ற இடம் சொல்லக்கூடிய இடம் எதுனா 7ஆம் இடம் தான், கலசர பாவம் தான். அப்போ கலசர ஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்து அந்த நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றிருந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கும்போது அப்போ அந்த பாவத்துக்கு ஏன் திருமணத்தை லேட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு நிலை.
அப்போ அந்த அதிபதியும் பார்த்தீங்கன்னாலும் வக்கரத்தில் இருக்கார். ஏன்னா ஆட்சி பெற்ற கிரக வக்கரமானாலும் ஒரு பலம் தான். ஏன்னா சொந்த வீட்டில் இருக்குது. அப்போ ஏன் அதை கொடுக்கல? இதுதான் கேள்வி. ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய இடம் 2ஆம் இடம், அங்கே குரு இருக்கார். கலசரத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம், அங்கே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். 2ஆம் இடத்துல குரு நட்பாக தான் இருக்கார், பாக்கிய அதிபதி 2ல் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகர் லக்னாதிபதி எங்கே போய் உட்காந்துட்டார் அப்படின்னு பார்த்தா 6ல் உட்காந்துட்டார். அதாவது சந்திர பகவான் போய் 6ஆம் இடத்துல கேதுவோட சாரத்தை பெற்று உட்காந்துட்டார். கேதுங்கிறது என்ன? அந்த கேது சாரங்கிறது தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் லக்னாதிபதி சாரம் பெற்றிருக்குது. அப்போ ராகுவும் அங்கே இருக்கார், ராகு கூட சேர்க்கை பெற்றிருக்கார், ராகுவும் கேதுவோட சாரம். அப்போ இந்த ஜாதகத்தில் நாம் பார்க்கும்போது என்ன ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது? ஏன் திருமண தாமதம்? இப்போ கேது மகா திசை இந்த ஜாதகத்துக்கு 6 வருஷம் 8 மாதம் 25 நாள். அதுக்கடுத்து வரக்கூடிய சுக்கிர மகா திசை 20 வருட காலம். அப்போ 20 வருஷம் 6 மாதம் 8 நாள் ஆச்சு இந்த ஜாதகத்துக்கு. சுக்கிர மகா திசை சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய திசை. ஏன்னா பாதகாதிபதி இருந்தாலும் விரயத்துக்கு போயிட்டார் சுக்கிரன். விரயத்துக்கு போய் திசையை அதை நடத்தியிருக்கார். அது அஸ்தாங்கம் பெற்று. ஏன்னா பாதகாதிபதி இந்த ஜாதகத்துக்கு அஸ்தாங்கமாவது சிறப்புங்க. பாதகத்தை செய்ய மாட்டார். சுக்கிர திசை நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த ஜாதகத்துக்கு. ஆனால் அடுத்த வந்த சூரிய திசை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 2ஆம் அதிபதி திசை போய் 12ஆம் இடத்துல உட்காந்து இப்போ திசையை நடத்துது இந்த ஜாதகத்துக்கு. சூரிய மகா திசை எது வரைக்கும் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு? சூரிய மகா திசை 2025 மார்ச் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு 33 வயசு முடிஞ்சதுன்னா சூரிய திசை முடியுது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இந்த மார்ச் வரைக்கும் இந்த சூரிய மகா திசையில் சுக்கிர புத்தி இப்போ நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இது சிறப்பாக சூரிய மகா திசை ஆரம்பித்தது இந்த ஜாதகத்துக்கு. தனாதிபதி குடும்பாதிபதி போய் விரயத்தில் உட்காந்துட்டார். அப்போ குடும்பம் அமைஞ்சாலும் குடும்பத்துக்காக விரயத்தை ஏற்படுத்தும். அப்போ சூரிய மகா தசை ஆரம்பிச்சிருந்தே இந்த ஜாதகர் குடும்பத்தில் வசிக்க முடியாது, குடும்பத்தில் பல பிரச்சனைகள் நடக்கும், குடும்பத்துக்கு விரயத்தை ஏற்படுத்தும், தந்தையாருக்கு பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா தந்தை காரகன் சூரியன், சூரியனும் செவ்வாயோட சாரத்தை தான் பெற்றிருக்கார். ஆனால் 2ஆம் அதிபதி போய் 12ல் உட்காந்துட்டார். 12ஆம் இடத்துல போய் யுத்த கிரகங்களாக 4 கிரகத்தோட சேர்க்கை பெற்று, 3 கிரகத்தோட சேர்க்கை பெற்று 4 கிரகம் இருக்குது 12ஆம் இடத்துல. சயான சுகத்தில் 4 கிரகம் இருக்குது. அப்போ அந்த 4 கிரகத்தை யார் பார்க்குறார்? லக்னாதிபதி பார்க்குறார். 12ஆம் இடத்தையும் லக்னாதிபதி பார்க்குறார். இவரும் விரயத்தை தான் நோக்கி போகிறார் அப்படிங்கிற தன்மையை காட்டுது. ராகு சந்திரன் சேர்ந்து 6ஆம் இடத்துலேருந்து லக்னாதிபதி பார்க்குறார். அப்போ லக்னாதிபதி எல்லாமே விரயத்தை தான் காட்டுது, விரயத்தை தான் செய்கிறார் என்ற ஒரு நிலைப்பாடு தெரிகிறது. அப்போ இந்த காலகட்டங்கள் அவருக்கு சூரிய மகாதிசை சிறப்பு இல்லை, 6 வருஷ காலமும் சிறப்பு இல்லை.
வேலைக்கு போகலாங்க, சம்பாதிக்கலாம். சம்பாரிச்சா தானே செலவு பண்ண முடியும். அப்போ சம்பாதிக்கிறதுல செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜாதகத்துக்கு இருக்கும். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமரக்கூடாது என்பது ஜோதிட ஒரு விதி. இந்த ஜாதகத்தில் தனக்காரனாக பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்துட்டார். அப்போ யார் மூலம் விரயம் அப்படின்னு பார்த்தா தந்தையாருக்காக விரயத்தை காட்டுது. ஏன்னா 9ஆம் இடம் தந்தையாரை குறிக்கக்கூடிய கிரகம் 9ல் அந்த கிரகம் வந்து 2ல் உட்காந்துருச்சு. தந்தைக்கு காரகனாக சூரியன் விரயத்துக்கு போயிட்டார். அப்போ தந்தை மூலமாக அதிக விரயத்தை சந்திக்கக்கூடிய ஜாதகராக இந்த ஜாதகர் இருப்பார், இருக்கக்கூடும். அப்போ இந்த நிலை இந்த ஜாதகத்துக்கு எப்பொழுதும் மாறும், எந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துட்டாவே கஷ்டத்தை கொடுத்துருங்க, நஷ்டத்தை கொடுத்துரும், துன்பத்தை கொடுத்துரும், துயரத்தை கொடுத்துரும். 7 சனி இருந்தால் இதெல்லாம் எல்லாமே நடக்கும். ஏன்னா முதல் பார்வையாக 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குறார், அடுத்து லக்கணத்தை பார்க்குறாரு, அதுக்கு அடுத்தது பாருங்கள் 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பார். இப்போ இந்த பார்வையெல்லாம் பாருங்கள், அந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பை தருமா? எல்லாத்தையும் அந்த அதுக்கு உண்டான ஒரு ஒரு இதை தன்மையை கொடுக்கும். ஏன்னா அந்த பாவத்தன்மையை ஏற்படுத்தி அந்த வலியும் வேதனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த நிலைப்பாட்டை கொடுக்கும் ஜாதகத்துக்கு. அப்போ சூரிய திசை முடிகிற வரைக்கும் சந்தையாருக்கு மிகப்பெரிய ஒரு செலவுகள் விரயங்கள் அதிகமாக. ஏன்னா நல்ல வேளை 2க்கு உடையவன் வந்து 12க்கு போயிட்டார், விரயத்தை தான் கொடுக்குறார். ஏன்னா இப்போ குரு வந்து 9ஆம் அதிபதி மாரகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் அதை தாண்டி வந்துட்டார். ஏன்னா சூரிய திசையில் குரு புத்தி முடிஞ்சிருச்சுங்க. அது இருந்துச்சுன்னா இன்னும் அவருக்கு அது இன்னும் சிரமத்தை கொடுக்கும். அதனால் இப்போ சுக்கிர புத்தி தான் நடக்குது. சுக்கிர புத்தி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சுக்கிர புத்தி ஏன்னா அவர் அஸ்தாங்கம் ஆயிட்டார், பாதகாதிபதி வேற. அவர் சூரியன் வந்து அதை அந்த சாரத்தை வேற அவர் கூட சேர்க்கை பெற்று வேற நடத்துகிறார். அதனால் அவரை சிறப்பு இருக்காது. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர மகா திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா மூல நட்சத்திரத்தில் உட்காந்து லக்னாதிபதியோடைய திசை நடக்குது. அப்போ சந்திரனுக்கு ஏழிலும் பார்த்தாலும் 4 கிரகங்கள் இருக்குது சேர்க்கை பெற்று. அப்போ சந்திரனுக்கு 7ஆம் இடமும் சிறப்பு இல்லை, சுக்கிரனுக்கு 7ஆம் இடமும் சிறப்பு இல்லை, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குதுங்க. அப்போ தாரம் அமையும். எந்த மாதிரி ஒரு தாரம் அமையும் அப்படின்னா, இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு பெண், அதாவது வசதி குறைந்த பெண்ணாக இருக்கலாம். ஏன்னா செவ்வாயோட சாரத்தை தான் பெற்றிருக்கார், செவ்வாயும் ஆட்சி பெற்று தான் இருக்கார். அப்போ அதில் வந்து குறை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க என்றே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த குரு வேற பார்க்குறாரு செவ்வாயை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு சந்திர மகாதசையில் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் அமைஞ்சு கொடுத்துரும் நிச்சயமாக. அப்போ இந்த ஜாதகத்துக்கு 2025 கடைசியில் இந்த ஜாதகத்துக்கு திருமண யோகத்தை, அதாவது 33 வயசு முடிஞ்சுன்னா 34 ஸ்டார்ட் ஆச்சுனாவே இந்த ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு உண்டான நிகழ்பாடு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா சனி அடுத்தது வந்து பாக்கியத்துக்கு போகிறார், கோச்சார் ரீதியாக 7 கூடயும் 9க்கு போகிறார். 9ஆம் இடம் தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம்.
அப்போ தந்தையாருக்கு உறவில் மூலியமாக ஒரு பொண்ணு இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு இரத்த வழி உறவில் மூலமாக இந்த ஜாதகத்துக்கு திருமணம் அமையக்கூடிய தன்மை இருக்கும். அது திடீர் ஒரு திருமணமாக இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்குதுன்னு வச்சுக்க. திடீர் திருமணம் ஒரு நிலைப்பாட்டை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்குதுங்க. தந்தையாருக்கு மருத்துவ செலவு இந்த சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது இந்த ஜாதகர் ராகுவோட சேர்க்கப்பட்டிருக்கனால இந்த ஜாதகரோட ஒரு தன்மையும் அவ்வளவு சிறப்பு இருக்காது. ஏன்னா லக்னாதிபதி 6க்கு போயிட்டார், ராகுவோட சேர்க்கப்பட்டார். அப்போ ராகுங்கிறது அந்நியம். அப்போ அந்நியத்தை தான் ஒரு நம்புகிற வழி சொந்தத்தை யாரும் நம்ப மாட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ சொந்தத்துக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த ஜாதகர் கொடுத்தாருன்னா நிச்சயமாக இந்த ஜாதகத்துக்கு திருமணம் சீக்கிரம் கைகூடும். அதனால் சொந்தத்தில் இந்த ஜாதகத்துக்கு நல்ல பேர் இல்லை என்றே சொல்லலாம். அதனால் சொந்த பந்தத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை திருமணம், ஏன்னா 7ஆம் இடம் ஆட்சி பெற்றிருக்குதுங்க. சுப நிகழ்வுக்கு அதிகமாக அந்த ஜாதகம் செல்ல வேண்டுங்க. சென்றார்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும். சுப நிகழ்வுக்கு செய்யாமல் அசுப நிகழ்வுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்காதுங்க. சுப நிகழ்வுக்கு ஏன்னா 7ஆம் இடம் கலசரசானம் ஆட்சி பெற்றிருந்தாவே அதிக சுப நிகழ்வுக்கு போகும்போது அவங்களுக்கு சுப பலன்கள் அதிகமாக நடைபெறும். ஏன் இவருக்கு இவ்வளோ கசப்பை கொடுத்துச்சு அப்படின்னா, இவர் அந்த காலகட்டங்கள் திசா காலங்கள் அப்படியே இருக்குது. அடுத்து வரக்கூடிய சந்திர திசையிலாச்சு சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்காரு. அதனால் குடும்பத்தை நிச்சயமாக சந்திர திசை ஆரம்பித்தோடனே குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருங்க. ஏன்னா கேதுங்கிறது ஒரு சிக்கலான கிரகம். அந்த கேதுவோட சாரத்தை வாங்கியிருக்கனால ஒரு சிக்கல் பிடியில் இவர் மாட்டுவார் அப்படின்னா அது எந்த சிக்கல், குடும்ப சிக்கல் என்றதில் மாட்டினாதான் இந்த ஜாதகர் எந்த ஒரு நிலையில் இருக்க முடியும் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அப்போ தந்தையாருக்கு அடுத்தது கேள்வியாக தந்தையார் கேட்டிருக்காரு. தந்தையாருக்கு உடல்நிலை மருத்துவ செலவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். தீர்வு அவருக்கு இல்லைங்க. அவருக்கு மருத்துவத்திலிருந்து நிறைவு பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தந்தையார் விரயத்துக்கு போயிட்டார். அப்போ அந்த பாவாதிபதியும் சிறப்பில்லாத போய், அந்த காரகம் சிறப்பில்லாத போய் கேதுவோட சேர்க்கை பெற்று, அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் சனி பகவான் வந்து அவயோகியாக போயிட்டார். அவயோகியாக இருக்கனால அந்த அவயோகத்தை கோச்சார் ரீதியாக அந்த ஜாதகத்துக்கு சனி பகவான் அங்கே போகும்போது அந்த அவயோகத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா 9ல் சனி போகும்போது அந்த அவயோகத்துக்கு உண்டான தன்மையும் கொடுத்துருவார் என்ற ஒரு நிலைப்பாடும் தெரிகிறது. ஏன்னா ராகு இப்போ அங்கே 9ல் இருக்கார். இப்போ சனி அங்கே போக போகிறாரு, மார்ச் எண்டில் கடைசியில் போகிறாரு. சனி அங்கே போனாலும் இந்த ஜாதகத்துக்கு தந்தையாருக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழ்கிறது. தந்தையாருக்கு மருத்துவ செலவு குறையிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. ஏன்னா அந்த கிரகம் அமர்ந்த வீடும் அதே மாதிரி இந்த சனி பகவான் பார்வையும் அவ்வளோ சிறப்பில்லாத போச்சுங்க. வேற ஒன்றும் கிடையாது. அதை ஒரு சுபகிரகம் பார்த்துருந்தாலும் ஒரு சுபகிரகம் சேர்க்கை பெற்றிருந்தாலும் நல்லது நடந்திருக்கும். ராகுக்கு திரிகோணத்தில் குருவும் அதே மாதிரி சனியும் 9ஆம் இடத்தை பார்ப்பது தந்தையாருக்கு அப்புறம் இந்த ஜாதகரோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு நான் ஏதாச்சும் விட்டுருந்தா கூட இதை கேள்வியை வைங்க. இந்த ஜாதகத்துக்கு ஏற்புரைக்கு அப்புறம் மீண்டும் இதுக்கு ஏதாச்சும் எனக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருந்தாலும், ஏன்னா பரிகாரமே விரயம்தான் பரிகாரம், அதை தான் செஞ்சிட்ருப்பாங்க, குடும்பம் நடத்திட்டு இருக்கும். அப்போ இந்த குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்காத ஒரு தன்மையும் இந்த காலகட்டங்கள் இருக்குது. குடும்ப ஒற்றுமை பெறுவதற்கு ஒரு ஹோமங்கள் வீட்டில் பயிர்வது சிறப்பை தரும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.